கனவு காணுங்கள் எனும் ஒற்றைச் சொல்தான் இளைஞர்களின் ஊக்கச் சொல்லாக உள்ளது. அந்த சொல்லிற்கு சொந்தக்காரரான முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா APJ அப்துல் கலாம் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் இன்று. மகாத்மா காந்தியடிகளை கூட சிலர் வெறுப்பதாக கூற்றுகள் உள்ளது. ஆனால் ஐயா APJ அப்துல் கலாம் அவர்களை வெறுப்பதாக ஒருவரும் கூற முடியாது. அவர் கூறிய சில பொன்மொழிகளை இப்போது நினைவு கூறுவோம். உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். நீங்கள் உறங்கும்போது வருவதல்ல கனவு, உங்களை உறங்க விடாமல் செய்வதே கனவு. நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறாதே. கோடிக்கணக்கான இளைஞர்களின் உந்து சக்தியாக திகழும் ஐயா APJ அப்துல் கலாம் அவர்களின் புகழ் காலத்தை மிஞ்சி நிற்கும் என்பதில் கடுகளவும் ஐயமில்லை.